ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட பேர் சத்யபிரியா. நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். நம்ம மார்கழி மகோத்சவம்ல திருப்பாவையை வச்சு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை சுவாமி டீச்சிங்ஸ் வச்சும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது முதல் எபிசோடா நிஷ்காம கர்மா முடிஞ்சிருக்கு.
ரைட் ஃப்ரம் பேசிக் ரெக்குவயர்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அப்புறம் அதால வர பெனிஃபிட்ஸு, அதுக்கப்புறம் வந்து எப்படி பகவானோட கருணை மழை பொழிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இவ்வளோவையும் நம்ம பார்த்தோம். அண்ட் சாதாரண விஷயங்கள்ல கூட பகவானை அசோசியேட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சித்த சுத்தி எல்லாம் கிடைக்கிறது. அப்ப இதெல்லாமே இருந்து பண்ணாதான் அது நிஷ்காம கர்மத்துக்கு கொண்டு விடும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. So real journey starts from 6th பாசுரம்.
இப்போ எனக்கு சில டவுட்ஸ் இருக்கு. அதை என்னோட சீனியர் குரு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். அவங்க திருப்பாவையுடைய 6வதுல இருந்து 15வது பாசுரம் வரைக்கும் இருக்கிற கருத்துக்களையும் சுவாமியோட டீச்சிங்ஸையும் வச்சு எனக்கு அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணாங்க. நான் என்ன கேட்டேன், அவங்க என்ன எனக்கு பதில் சொன்னாங்க அப்படின்றத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே வந்து லைஃப்ல, நான் இப்போ என்னோட லைஃப் எடுத்துக்கிட்டா நான் காலேஜில் இருக்கேன். என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் கிளாஸ் ஃபுல்லாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. ஆனால் யார் ட்ரூ ஃப்ரெண்டு, யார் வந்து ஃபேக் ஃப்ரெண்ட் அப்படின்றத என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ எல்லாருமே நல்லவங்க, எல்லாருமே கெட்டவங்க கலியுகத்தில். அந்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு ட்ரூ ஃப்ரெண்டை எப்படி ஆண்டி நான் ஐடென்டிஃபை பண்ணுறது? தென் யார் என்னோட ட்ரூ ஃப்ரெண்ட்?
ட்ரூ ஃப்ரெண்டா யார் இருக்க முடியும்? நம்ம சுவாமியே சொல்லியிருக்கிறாரு, நான் தான் உன்னுடைய ட்ரூ ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவரை தவிர வேற யார் வந்து ட்ரூ ஃப்ரெண்டா இருக்க முடியும்? அப்போ நம்மளை வந்து அவரை வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும். அதை எப்படி வச்சுக்குவீங்க? அந்த மனசு சுத்தமா இருந்தா தானே அதுல வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா
சுத்தமா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? மனசு சுத்தமா இருக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? இப்ப நம்ம குளிக்கிறதுக்கு சோப் போட்டு கழுவிடுறோம், உடம்பு சுத்தம் பண்ணிடுறோம். மனசு சுத்தம் பண்றதுக்கு என்ன செய்ய முடியும்?
நாமம் தான் சொல்லணும் ஆண்டி.
கரெக்டா சொல்லிட்டீங்களே. அந்த நாமம் தான் நமக்கு வந்து அதுதான் அந்த நம்ம இதயத்தை வந்து சுத்தமா வச்சுக்கிற இடம். இதயம் சுத்தமா இருந்துச்சுனாக்க அங்க வந்து இறைவன் குடியிருக்க போறாரு. அவ்வளவுதான். So simple. ஏன்னா இப்ப மத்த ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாம மாறக்கூடியது இது மட்டும்தான் மாறாதது. இந்த உண்மையை நீங்க வந்து எப்பயுமே ஞாபகத்துல வச்சுக்கணும். மத்தவங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாருமே ஹலோ ஹலோ சொல்ற ஃப்ரெண்ட்ஸ் தான் சுவாமியே சொல்லியிருக்கிறாரு. அவங்கெல்லாம் அதே மாதிரி ஹலோ ஹலோன்னு வச்சுக்க வேண்டியதுதான். இவர் மட்டும்தான் ட்ரூ ஃப்ரெண்டா நீங்க எப்பயுமே வச்சுக்கோங்க. உங்க மனசுலயே அவர் இருக்கிறப்போ அவர் எப்ப வேணா நீங்க அவரோட உதவியை நீங்க எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம சுவாமி சொல்லியிருக்கிறாரு, இறைவனுடைய நாமத்தை இதயத்துல வச்சிருக்க வேண்டியது உங்களோட உரிமை அப்படின்னு சொல்றாரு.
சர்வதா சர்வகாலேஷு சர்வத்திர ஹரிச்சிந்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க வந்து எப்பயுமே வந்து அவரோட நாமத்தை வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசுல பயமே இருக்காது. எங்க போனாலும் தைரியமா நீங்க வந்து எந்த சிச்சுவேஷனையும் உங்களால மீட் பண்ண முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எப்படி யாரோட நீ பழகுறியோ அது மாதிரிதான் உன்னுடைய பிஹேவியர் இருக்கும். அப்போ நம்ம யாரோட பழகுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சரியா வச்சுக்கணும். அதுதான் வந்து சத் சங்கம் அப்படின்னு சொல்றாரு. சத் சங்கம்னாக்க நம்ம யாரோட ஃப்ரெண்டா இருக்கோமோ, இல்ல நம்ம வந்து நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அவங்களோ, இல்ல பக்தர்களோட ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு வச்சுக்கிறதோ அது கிடையாது. சத் சங்கம்னாக்க சத்துனாக்க என்னைக்குமே மாறாதது. அந்த மாறாதது என்ன? தெய்வத்துவம் மட்டும்தான். அது வந்து நம்ம ஆத்மால தான் இருக்கு. அந்த தெய்வத்துவத்தை நம்ம வந்து அது வந்து பிரபஞ்சம் முழுசுமே இருக்குது. அது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம தெய்வத்துவத்தை வந்து உணர்ந்துகிட்டோம்னாக்க நமக்குள்ள இருக்கிற காடை வந்து நம்ம உணர்வோம்.
ఈనాటి యువకులంతా, యువతులంతా కూడాను తమ యొక్క దివ్యమైనటువంటి యొక్క మానవత్వాన్ని పెంచుకోవాలి.
இன்றைய இளைஞர்களும் யுவதிகளும் தங்களுடைய திவ்யமான மானவத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
కనుకనే ఇది ఏ మొట్టమొదటి మూడు మాటలతో చెప్పాను.
இதையே முதன் முதலில் 3 வார்த்தைகளில் கூறினேன்.
దైవ ప్రీతి కలగాలి.
தெய்வ பிரீத்தி ஏற்பட வேண்டும்.
దైవ ప్రీతి కలిగినప్పుడే పాప భీతి ఏర్పడుతుంది.
தெய்வ பிரீத்தி ஏற்பட்ட பிறகே பாப பீதி ஏற்படும்.
ఈ పాప భీతి ఏర్పడినప్పుడే మొరాలిటీలో మనకు గౌరవం ఏర్పడుతుంది.
இந்த பாப பீதி ஏற்படும் போதுதான் நன்னெறிகளின் மீது நமக்கு மரியாதை வரும்.
ఈ మొరాలిటీ మనకు రావటానికి ఈ విధమైనటువంటి పాప భీతి కావాలి.
நன்னெறிகள் நமக்கு வரவேண்டுமெனில் பாப பீதி இருக்க வேண்டும்.
ఈనాడు పాపం అంటే ఏమో భీతే లేదు.
இன்று பாவம் என்றால் பயமே இல்லை.
పాప ప్రీతి,
பாவத்தின் மீது பிரீத்தி,
దైవ ద్వేషం, ఈ రెండింటిని పెంచుకుంటున్నారు.
தெய்வத்தின் மேல் வெறுப்பு, இவ்விரண்டையும் வளர்த்துக் கொள்கிறார்கள்.
ఈ పాపం కాదు, అందరి యందు నిజమైనటువంటి ప్రేమను ప్రకటించాలి.
இந்த பாவம் அன்று, அனைவரின் மீதும் உண்மையான அன்பு செலுத்த வேண்டும்.
ఈ ప్రేమ తన యందు ఉన్నటువంటి ప్రేమనే సర్వుల యందు ఉన్నదనే సత్యాన్ని గుర్తించాలి.
தன்னிடம் உள்ள அன்பே அனைவரிடமும் உள்ளது என்னும் சத்தியத்தை உணர வேண்டும்.
ఏకాత్మ సర్వభూతాంతరాత్మ.
ஏகாத்மா சர்வபூதாந்தராத்மா. எல்லா உயிரினங்களிலும் உள்ளது ஒரே ஆத்மாதான்.
அப்போ வந்து எனக்கு சுவாமி இப்போ ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்போ மீதி பேர் எனக்கு தேவையில்லைல்ல. எப்படின்னா அந்த இப்போ சுவாமி என் கூட காடே என் கூட வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு பீப்புள் தேவையில்லைல்ல. நான் மற்றவங்க கிட்டலாம் அவ்வளோவா வந்து பேச வேண்டாம், எதுவும் பண்ணாமல் இருக்க வேண்டாம், நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம்ல.
இல்ல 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 இல்ல, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாதுமா. அதுக்காக வேண்டி எப்படி சமுதாயத்தை ஒதுக்கிட்டு இருக்க முடியுமா உன்னால? அவங்க கூட தான் நம்ம இருந்தாகணும். இருந்தாலும் நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம அவங்க கூடவே இருந்தாக்க கூட நம்ம வந்து என்ன செய்யலாம்? அவங்க வந்து அதுல வந்து நம்ம யாரு ட்ரூ உண்மையா நம்ம கூட இருக்கிறவங்க அப்படிங்கிறது அதுக்கு தான் சத் சங்கம்னு ஏற்படுத்திக்கிறது. நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து நல்லவங்களா நம்ம மாத்திக்கிட்டோம்னாக்கவே நம்ம வந்து சத் சங்கத்துல இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம சத் சங்கத்துல போய் நம்ம இணைஞ்சுக்கலாம். இல்லது நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம மாறுறதுனால அவங்கள வந்து சத் சங்கமா அவங்களே உருவாக்கலாம். அப்போ சத் சங்கம் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே நம்ம கூட வந்து நமக்கு உதவியா இருக்கும். அது மாதிரி இருக்கிறப்ப அதுக்காக வேண்டி நம்ம சமூகத்தை வந்து ஒதுக்கிடணுங்கிற அவசியம் கிடையாது.
அந்த மாதிரி சமூகத்துல வந்து நிறைய வந்து இப்போ சரியான வழியில போகாம தீய வழியில போயிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க கிட்ட அந்த சத் இல்லாததுனாலதான். இப்ப எப்படி வந்து ஆண்டாள் என்ன பண்ணாங்க, அவங்களும் வந்து ஒரு சமுதாயத்துலதான் இருந்தாங்க, இருக்கிறாங்க. அவங்க நினைச்சாக்க அவங்க மட்டும் போய் அவங்களுடைய கிருஷ்ணரை போய் அவங்க இது பண்ணியிருந்திருக்கலாமே, அவங்க போய் சேவிச்சுட்டு வந்திருக்கலாமே. ஆனாக்கா அவங்களுடைய நோக்கம் என்ன? நம்மள மாதிரி மத்தவங்களையும் நம்ம எழுப்பணும் அப்படிங்கிறது தான். எழுப்புறதுன்னா என்ன? இது வந்து சிம்பாலிக்கா அவங்க சொல்லியிருக்காங்க. எழுப்புறதுன்னா என்ன? அவங்கள அவேக்கன் பண்றது. அவங்க வந்து நிறைய பேர் வந்து அறியாமையில இருக்கிறாங்க. சில பேர் வந்து தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறாங்க. சில பேருக்கு தெரியவே இல்லை. அவங்க என்ன செய்யறாங்க, இப்ப தெரியாம இருக்கிறவங்கள வந்து அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சும் அதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாம இருக்கவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் இப்ப ஆண்டாள் வந்து இதில் செஞ்சிருக்காங்க. இந்த பாடல்கள், இந்த திருப்பாவை இப்ப வர பாடல்கள் எல்லாத்துலயுமே அவங்க என்ன செய்றாங்க, ஒவ்வொரு வீடா போய் அவங்கள எழுப்பி விடுறாங்க. எழுப்பி விட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் போய் கும்பிடுறாங்க. தனியா அவங்க போய் சிந்திக்கல. அதனால நம்ம சொசைட்டில கூட அப்படிதான், நம்ம வந்து தனியா எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது. எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதுக்கு வந்து என்ன வேணும், நமக்கு சத் சங்கம் வேணும். அதே மாதிரிதான் நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம போற இடத்தெல்லாம் நம்ம வந்து சத் சங்கமா மாத்தணும்.
அதாவது சுவாமி என்னோட ட்ரூ ஃப்ரெண்டு, எனக்கு ஒன்லி ஃப்ரெண்டாகவே அவர் இருந்தாலுமே நான் வந்து சொசைட்டி கூட தான் மிங்கிள் ஆகி இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸாக குரூப்பாக தான் இருக்கணும், நல்ல விஷயங்கள் செய்யும்போது குரூப்பாக தான் இருக்கணும் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டேன் ஆண்டி. இப்போது இதே மாதிரி வந்து திருப்பாவையில் வந்து அந்த குரூப்பாக பண்ணுறதுக்கும் சரி, நல்ல விஷயங்கள் வந்து குரூப்பாக பண்ணியிருப்போம்ல, அதுக்கு ஏதாவது வந்து சான்றுகள் வந்து இருக்குதா ஆண்டி?
ஆமா, அது இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க பாட்டுகள்லயே அதே தாம்மா சொல்றாங்க. கீசு கீசுன்ற அதுல என்ன சொல்றாங்க, இவ்வளவு சத்தம் வருது, இவ்வளவு காலையில இவ்வளவு சத்தம் வருது, இந்த சத்தத்தை கூட கேட்டு கூட உன்னால எந்திரிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னும் அடுத்த பாட்டுல என்ன செய்றாங்க, தூமணி மாடத்துல என்ன செய்றாங்க, அவங்க வந்து நல்லா சுகமா அந்த கட்டில்ல குளிருக்கு எதமா இருக்கு, அவங்களால எந்திரிச்சு வர முடியல. அவங்களால அவங்க வந்து அவங்க அந்த சுகத்துக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. இதே மாதிரிதான் உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட அது மாதிரிதான் இருக்கிறாங்க. நீங்க இவங்களெல்லாம் நீங்க எப்படி நீங்க எழுப்ப போறீங்க? நீங்க வந்து அது மாதிரி நடந்துக்கணும். நீங்க வந்து அந்த அவேர்னஸோட நடந்துக்கிட்டீங்கன்னாக்க நமக்கு தேவை வந்து சத் சங்கம் தான். அதுக்கு நான் என்ன வேணா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய விடாமுயற்சியோட அவங்க என்ன செய்றாங்க, ஒரு ஒரு வீடா போய் எழுப்பி விட்டாங்கல்ல. அதே மாதிரி நீங்க உங்க சுத்தி இருக்கிறவங்கள அவங்க கிட்ட வந்து ஒரு நீங்க மனமாற்றத்தை உங்களுடைய நற்செயல்னால அவங்கள வந்து மாத்தணும். ஆண்டாள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து ஒவ்வொருத்தரா போய் எழுப்பணும் அவங்களுக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவங்க வந்து நமக்கு கிடைச்ச ஒரு சந்தோஷம், மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு வீடா போய் அவங்கள எழுப்புறாங்க. அவங்க வந்து எந்திரிச்சு இவ்வளோ சத்தம், இவ்வளோ தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம அவங்க தன்னோட இதுலயே இருந்துட்டு இருக்கிறாங்க ஒருத்தவங்க. அந்த மாதிரி நம்மகிட்டயே நம்ம சுத்தி என்னென்ன நமக்கு நிறைய சேவை செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அந்த வாய்ப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்குங்கிறதே தெரியாம என்ன செய்றாங்க, அவங்க சொந்த வேலையிலேயே ஈடுபட்டுட்டு இருக்காங்க சில பேர். ஆனா சில பேர் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு இருக்கிற கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு தான் எல்லாம் இருக்கே, நான் எதுக்கு வந்து சொசைட்டிக்கு வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற இதுல இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க மத்தியில நீங்க வந்து என்ன செய்யணும், நீங்க வந்து நடந்து காமிக்கணும். அந்த மாதிரி எப்படி நீங்க நடந்து காமிப்பீங்க? மற்றவங்களுக்கு நம்ம செய்யற சேவை தான் நமக்கு வந்து, நம்ம மனுஷனுக்கு செய்யற சேவை தான் இறைவனுக்கு செய்யற சேவை அப்படிங்கிறத தான் சுவாமி சொன்ன மாதிரி மானுட சேவையே மாதவ சேவை. அதை வந்து நீங்க பின்பற்றினீங்கனாக்க உங்களை பார்த்து அவங்க மற்றவங்கெல்லாம் வந்து நடந்துக்குவாங்க. அதை தான் வந்து ஆண்டாள் செய்யறாங்க. ஆண்டாள் வந்து ஒவ்வொருத்தரா போய் எழுப்பி விடுறதுக்கு காரணம் அதுதான். அதை தான் நீங்க செய்ய போறீங்க. இப்போ நம்ம இப்போ ஒரு சொசைட்டில இருக்கிறோம்னாக்க நம்ம தனித்தனியா ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தாதான் ஏதோ ஒரு இது காரியத்தை நம்மளால சாதிக்க முடியும். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சின்ன சின்ன எறும்பு தான் இருக்கும். அது என்ன செய்யும், எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பாம்பையே வந்து கொன்னுடும். அதே மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு காரியத்தை வந்து செய்யணும்னாக்க சாதிக்க முடியும் நம்மளால. ஆனாக்கா நம்ம என்ன செய்யறோம், நம்ம தனித்தனியா அதை ஈடுபடுறப்போ நம்மளால அதை வந்து அந்த எந்த இதையுமே நம்மளால செய்ய முடியல சமுதாயத்துல. அப்போ நம்ம ஒரு செயலை செய்யணும்னாக்க நம்ம ஒற்றுமையா எல்லாரும் கூடி செஞ்சு அந்த காரியத்தை வந்து சாதிக்க முடியும். அதுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து இறை பலம் இருக்கணும். மனசுல வந்து இறை பலம் இருக்கும். இறை பலம் இருந்துச்சுனாக்க நம்மளால முடியும்.
మనం ఈ ప్రపంచంలో పుట్టింది సేవ కోసం పుట్టాము, కానీ అధికారం కోసం పుట్టలేదు.
நாம் இவ்வுலகில் பிறந்தது சேவை செய்வதற்காகவே அன்றி அதிகாரம் செய்வதற்காக அன்று.
ఈ అథారిటీ ఏమిటి? ఈ అథారిటీ మనం సేవించడం కోసమని పుట్టాము.
இந்த அத்தாரிட்டி அதிகாரம் என்பதென்ன? நாம் சேவை செய்யவே பிறந்தோம்.
భగవంతుడు పుట్టించిండేదంతా కూడా సేవ కోసమని పుట్టించాడు.
இறைவனால் படைக்கப்பட்டவை அனைத்தும் சேவைக்காகவே படைக்கப்பட்டன.
కనుక సర్వీస్ కోసమని మనం పుట్టామనే సత్యాన్ని గుర్తించాలి.
எனவே சேவை செய்யவே நாம் பிறந்தோம் என்னும் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
సర్వీస్ అంటే గవర్నమెంట్ సర్వీస్, ఈ సర్వీస్, ఆ సర్వీస్, ఈ సర్వీస్ కాదు.
சர்வீஸ் என்றால் கவர்மெண்ட் சர்வீஸ் அல்ல.
ఆ సర్వీస్ ఏమైనా మీరు చేసుకోండి.
எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள்.
విశ్వ సర్వీసు మానవ సర్వీసే మన సర్వీస్.
விஸ்வ சேவையே மானவ சேவையே நமக்கு நிஜமான சேவை.
బీదలను ఆదుకోండి, రోగులను మీరు ఎంతైనా ఉపకారం చేయండి, శక్తిహీనులైనటువంటి వారికి శక్తిని అందించండి.
ஏழைகளை ஆதரித்து காப்பாற்றுங்கள். நோயுற்றவர்களுக்கு எல்லா உதவியும் செய்யுங்கள். பலவீனமானவர்களுக்கு சக்தியை கொடுத்து உதவுங்கள்.
ఊరికి సంపాదించుకొని సంపాదించుకొని మన పొట్టలు నింపుకోవటం కోసం కాదు.
நாம் சம்பாதிப்பதெல்லாம் நம் வயிற்றை நிரப்புவதற்காக அன்று.
బయట కూడా పొట్టలు ఉన్నటువంటి వాళ్ళు కోట్ల మంది ఉన్నారనేటువంటి సత్యాన్ని గుర్తించాలి.
வெளி உலகிலும் வயிற்றை நிறைக்க வேண்டியவர்கள் கோடிக்கணக்கானோர் உள்ளனர் என்ற உண்மையை உணருங்கள்.
இப்போ கடைசி பாசுரத்துல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போற கடைசி பாசுரத்துல கூட எல்லே இளம் கிளியேன்னு வருது. எதுக்கு வந்து கிளியை வந்து அவங்க உணர்த்தியிருக்காங்க தெரியுமா?
கிளி வந்து நம்ம என்ன பேசுறோமோ அதை திருப்பி பேசும்.
கரெக்ட்.
அது வந்து நம்ம என்ன சொன்னாலுமே அதை ரிப்பீட் பண்ணும்.
திருப்பி சொல்லும். அதேதான். அதே காரணத்துக்காக தான் இப்ப நம்ம வந்து நீங்க ஒரு செயல் செய்றீங்கனாக்கா அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க செய்யற செயல் சரியா இருந்துச்சுனாக்கா அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ நம்ம செய்யறது எல்லாமே வந்து சரியான செயலா இறைவனை மனசுல வச்சுட்டு செஞ்சோம்னாக்க அது வந்து நமக்கு வந்து சொசைட்டி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். நீங்க எப்படி நடக்கிறீங்களோ அப்படிதான் உங்க சொசைட்டி இருக்கும். நம்ம வந்து ஒரு சிறந்த உதாரணமா இருக்கணும். சுவாமி சொல்ற மாதிரி அவர் சொல்றதை ரிஃப்ளெக்ட் பண்ணாலே போதும். கிளி மாதிரி கிளி எப்படி நம்ம சொல்றதை திருப்பி சொல்லுதோ அது மாதிரி சுவாமி சொல்றதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாக்கவே நம்ம சொசைட்டி வந்து நம்ம நல்லா இருப்போம். நம்ம சொசைட்டியும் அதே மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளை ஃபாலோ பண்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்போ நம்மளை ஃபாலோ பண்ணோம்னா என்ன, சுவாமியை நம்ம ரிஃப்ளெக்ட் பண்றதுனால நம்ம சொல்றதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
మంచి మనసు అనగా ఏమిటి?
நல்ல மனம் என்றால் என்ன?
10 మందికి పవిత్రమైనటువంటి యొక్క మార్గమును నిరూపించి
10 பேருக்கு பவித்திரமான பாதையை காட்டி
ఆదర్శవంతమైనటువంటి యొక్క జీవితాన్ని అనుభవింపజేసి
லட்சிய வாழ்க்கையை அனுபவிக்கச் செய்து
ఆత్మతత్వాన్ని ప్రకటించి
ஆத்ம தத்துவத்தை வெளிப்படுத்தி
అనంతమైన ఆనందమును అందించటమే ఇది నిజమైన మంచితనము.
எல்லையற்ற ஆனந்தத்தை அளிப்பதே உண்மையில் நல்லத்தனமாகும்.
இன்னைக்கு வந்து நான் வரும்பொழுது ரொம்ப குழப்பத்தோட வந்தேன். எனக்கு எப்படி வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு கன்ஃபியூஷன்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரூ ஃப்ரெண்டை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸும் நிறைய டவுட்ஸும் என் மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம வாசுகி ஆண்டிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் பேசினேன். ஆன்ட்டி நிறைய லாட் ஆஃப் திங்ஸ் வந்து ஆன்ட்டி வந்து எனக்கு கொடுத்தாங்க. சரி, ஆன்ட்டி கொடுத்தோம் நம்ம அதை விட முடியுமா? இவங்க எல்லாமே ஹைலைட் பண்ண திருப்பாவையிலேருந்து தான். சரி, திருப்பாவை நம்ம ஒரு வாட்டி நம்ம ஃபுல்லாக படித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவையை நான் படித்து பார்த்தேன். அப்படி திருப்பாவையை படித்து பார்க்கும்போது ஆன்ட்டி சொன்ன எல்லா விஷயமும் எனக்கு வந்து நினைவுக்கு வந்தது. 6வது பாசுரம் புல்லும் சிலம்பினகான், 7வது பாசுரம் கீசு கீசு என்று, 8வது பாசுரம் கீழ்வானம். இந்த 3 பாசுரங்களும் என்ன சொல்லுது அப்படின்னா, எவ்வளோதான் சவுண்ட் கேட்டாலும் தோழியர்கள் வந்து எழுந்துக்கல. அதாவது நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கிறது, நிறைய விஷயங்கள் நடந்தாலும் சில பேர் வந்து எழுந்துக்க மாட்டுறாங்க. 9வது பாசுரம் தூ மணி மாடத்து. இதுல எப்படி இருக்காங்கன்னா லக்ஸரி, அதாவது எல்லாமே செட்டில்டா, ஒரு லக்ஸரியான வீடு, காரு, பங்களா, அந்த மாதிரி நிறைய ஒரு லக்ஸரியான லைஃப்ல வந்து இருக்காங்க. அவங்களும் என்ன பண்றாங்கன்னா கூப்பிடும்போது எழுந்துக்கவே மாட்டுறாங்க. 10வது பாசுரம் நோற்று சுவர்க்கம். இந்த பாசுரத்துல வந்து முன்னாடி நல்லது பண்ணியிருப்பாங்க. என் ஃப்ரெண்டு கூட சொன்னா, நான் முன்னாடி வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நிறைய எல்டர்ஸ்க்குலாம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், பட் இப்போ எனக்கு வந்து போர் அடிச்சிருச்சு, எனக்கு அதனால எந்த ஒரு யூஸும் இல்லை, எனக்கு போர் அடிச்சிருச்சு சொல்லிட்டு இப்போ வரைக்குமே ஸோ இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஒரு நல்ல காரியத்தை பண்ணாமல் பிரேக்ல இருக்காங்க. அடுத்து 11, 12வது பாசுரம் கற்றுக்கறவை கனைத்திலம் கற்றெருமை. இந்த பாசுரங்கள் மூலயமா வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த பசுமாடு வந்து தன்னுடைய கன்றுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை, நம்ம சுத்தி இருக்க எல்லா மனுஷங்களுக்கும் அது கொடுக்குது. அந்த மாதிரி நம்ம செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றதும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயமும் இருந்தாலும் சரி, அது என்கிட்ட மட்டும் நான் வச்சுக்காம என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றதும் இந்த திருப்பாவை மூலியமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
13, 14 பாசுரங்கள், புல்லின் வாய் கீண்டானை மற்றும் உங்கள் புழக்கடை. இந்த பாசுரங்கள்ல வந்து நம்ம எல்லாமே டோட்டல் சரண்டர் டு காட். புல்லின் வாய் கீண்டானே அப்படின்ற பாசுரத்துல ராமர் வந்து ரொம்ப சிம்பிளா அவ்வளோ பெரிய ராவணனே ஒரு சின்ன ஒரு துளசியை தூக்கி போடுற மாதிரி வந்து கிள்ளி எறிகிற மாதிரி சிம்பிளா வந்து கிள்ளி போட்டுட்டாங்க. ஸோ சுவாமி that mean Ramar வந்து அவ்வளோ வந்து பெரிய ஒரு வேலையே சிம்பிளா செஞ்சுட்டாங்க. அப்பேற்பட்ட சுவாமி கிட்ட நம்மளை சரண்டர் பண்ணிடலாம்ல சாய்ராம். எல்லே இளங்கிளியே அப்படின்ற பாசுரத்துல நம்ம ஒன்ஸ் நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா சுவாமி சொன்ன எல்லாத்தையும் நம்ம திருப்பி கிளி மாதிரி சொல்லணும். That mean கிளி எப்படி வந்து ஒரு விஷயத்த சொன்னா அது எந்த ஒரு விதமும் மாற்றாம சொன்னதை திருப்பி சொல்லுமோ, ஒன்ஸ் நம்ம சரண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா சுவாமி சொன்ன எல்லா வச்சையும் அப்படியே வந்து வேதவாக்கா ஃபாலோ பண்ணணும்.
త్యజ దుర్జన సంసర్గం భజ సాధు సమాగమం కురు పుణ్యమహోరాత్రం స్మర నిత్యం అనిత్యత. మొట్టమొదట దుష్ట సంగము నుంచి మనము దూరంగా ఉండాలి.
முதன் முதலில் தீய சகவாசத்திலிருந்து நாம் விலகியிருக்க வேண்டும்.
దుష్టులనగా కేవలము బాహ్యమైనటువంటి యొక్క దేహంతో ఆచరించినటువంటి దుష్ట చర్యలు మాత్రమే కాదు,
துஷ்டர்கள் என்றால் வெறும் புறதேகத்தால் தீய செயல்கள் ஆற்றுவோர் மட்டுமல்லர்.
దుష్ట భావములు, దుష్ట చింతనలు కూడాను మనసు నుండి వేరు చేయాలి.
தீய உணர்வுகள் மற்றும் தீய சிந்தனைகளையும் கூட மனதிலிருந்து அகற்றிட வேண்டும்.
లోపల ఉన్నటువంటి దుష్ట సంకల్పములే బహిర్ముఖంగా దుష్ట కార్యములుగా ఏర్పడుతుంటాయి.
அகத்தினுள் இருக்கும் தீய எண்ணங்களே வெளிப்புறத்தில் தீய செயல்களாக மாறுகின்றன.
కనుక దుష్ట సంఘము నుంచి మనము అత్యంత త్వరగా మనము దూరమైపోవాలి.
எனவே தீய சகவாசத்திலிருந்து நாம் மிக விரைவிலேயே விலகிவிட வேண்டும்.
దుష్ట సంఘము చేత భక్తుడు కూడాను నాస్తికుడుగా మారుతాడు,
காரணம் என்னவெனில், தீய சகவாசத்தினால் ஒரு பக்தனும் கூட நாத்திகனாக மாறிவிடுகிறான்.
విరాగి కూడాను సరాగిగా మారుతాడు,
பற்றற்றவனும் கூட பற்றுடையவனாக மாறிவிடுகிறான்.
ఆస్తికుడు కూడాను నాస్తికుడుగా మారుతాడు.
ஆத்திகனும் கூட நாத்திகனாக மாறிவிடுகிறான்.
కారణం ఈ సంఘ దోషమే.
அதற்கு காரணம் இந்த சகவாசமே.
కనుకనే tell me your company, I shall tell you what you are.
எனவே tell me your company, I shall tell you what you are.
మన కంపెనీ ఎలాంటిదో, మన యొక్క స్నేహము ఎలాంటిదో, మన యొక్క సంఘము ఎలాంటిదో, మన యొక్క కూడిక ఎలాంటిదో మనం కూడాను అలాంటి వారిగా తయారవుతాం.
நம் கம்பெனி எப்படிப்பட்டதோ, நம் நட்பு எப்படிப்பட்டதோ, நம் சகவாசம் எப்படிப்பட்டதோ, நம் சேர்க்கை எப்படிப்பட்டதோ, நாமும் அப்படிப்பட்டவராக தயாராகி விடுகிறோம்.
మార్గంలో నిరంతరం కూడాను ఇతరులను బాధించటము, నొప్పించటము, హింసించటము, ఏడ్పించటము, ఇది దుష్టులకు ఒక విధమైనటువంటి యొక్క ఆనందం.
ஏதோ ஒரு வகையில் பிறரை துன்புறுத்துவது, மனம் நோகச் செய்வது, இம்சிப்பது, அழவைப்பது, இவையெல்லாம் தீயவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறது.
ఇతరులను నిందించక, ఇతరులను విమర్శించక, ఇతరులను బాధించక వారికి నిద్ర కూడాను పట్టదు.
பிறரை நிந்திக்காமல், விமர்சிக்காமல், துன்புறுத்தாமல் தீயவர்களுக்கு தூக்கமே வராது.
ఎట్టివారి సంగము చేరినా అట్టి మనసుగా మారుతుంది మానవునకు.
மனிதன் எப்படிப்பட்டவருடன் சேருகிறானோ அப்படிப்பட்ட மனம் கொண்டவனாக மாறிவிடுகிறான்.
దుష్ట సంగమును వదలినంత మాత్రమున చాలదు.
தீயோரின் சகவாசத்தை விட்டு விலகியிருப்பது மட்டும் போதாது.
మంచివారితో మనము స్నేహము చేసుకోవాలి. అప్పుడే ఈ యొక్క విలువను మనం కొంతవరకు అర్థం చేసుకున్న వారం అవుతాం.
நல்லோரின் நட்பு தேவை, நல்லோரின் வட்டம் தேவை. நல்லோருடன் நாம் நட்பு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதன் மதிப்பை நாம் ஓரளவிற்கு உணர முடியும்.
సద్గుణములు కలిగినటువంటి వారితో చేరి సరైనటువంటి యొక్క ప్రవర్తనలో మనము జీవితాన్ని తీర్చిదిద్దుకోవాలి.
நற்குணம் உடையோருடன் சேர்ந்து சரியான வழியில் நம் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும்.
కురు పుణ్య మహోరాత్రం. నిరంతరము కూడాను మనము పవిత్రమైనటువంటి కార్యములో మనం పాల్గొనాలి.
எப்போதுமே நாம் பவித்திரமான செயல்களில் ஈடுபட வேண்டும்.
స్మర నిత్యం అనిత్యతాం. ప్రతి విషయమునందు కూడా మానవులకు డిస్క్రిమినేషన్ చాలా అవసరం.
ஒவ்வொரு விஷயத்திலும் மனிதனுக்கு டிஸ்கிரிமினேஷன் மிக அவசியம்.
Is it good or bad, is it right or wrong అనేటువంటి విషయాన్ని మనము మన తెలివితేటలకు వరకు కూడాను కొంత విచారణ చేయాలి.
Is it good or bad, is it right or wrong என அனைத்து விஷயங்களிலும் நாம் பகுத்தறிவின் மூலம் ஆராய்ந்திட வேண்டும்.
ఈ విధమైనటువంటి యొక్క విచారణ సలిపిన తర్వాత ఏది మంచిదో దానిని మాత్రమే మనము అనుసరించాలి.
அவ்வாறு பகுத்தாய்ந்த பிறகு எது நல்லதோ அதனையே நாம் கடைப்பிடிக்க வேண்டும்.
అనగా ఏమిటి? ఏది నిత్యమో దానిని మాత్రమే అనుసరించాలి.
நல்லது என்றால் என்ன? எது நித்தியமோ அதனை மட்டுமே நாம் கடைப்பிடிக்க வேண்டும்.
ఏది అనిత్యమో దానిని విసర్జించాలి.
எது அனித்தியமோ அதனை கைவிட வேண்டும்.
இந்த மார்கழி மாசத்துல இருந்து அதுக்கான முதல் படி ஆரம்பிக்கலாமா சாய்ராம்?
పెరుగుదాం, కలసి మెలసి తిరుగుదాం, కలసి మెలసి పెరుగుదాం, కలసి మెలసి తిరుగుదాం, కలసి మెలసి తెలుసుకున్న తెలివిని పోషించుదాం, కలసి మెలసి తెలుసుకున్న తెలివిని పోషించుదాం, కలసి మెలసి పెరుగుదాం, కలసి మెలసి తిరుగుదాం, కలసి మెలసి పెరుగుదాం, కలసి మెలసి తిరుగుదాం. సహనా భవతు సహనౌ భునక్తు, సహనా భవతు సహనౌ భునక్తు, సహ వీర్యం కరవావహై.
நம்ம இந்த மார்கழி மாசம் திருப்பாவையிலேருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம கத்துக்கிட்டு வரோம். அந்த வழியில நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நிஷ்காம கர்மம் பத்தியும், ரெண்டாவது எபிசோட்ல சத் சங்கம் பத்தியும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
அதே மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் சில டவுட்ஸ் எனக்கு இருக்கிறத நான் பால்விகாஸ் குரு கிட்டே கேட்டேன். அவங்க மறுபடியும் எனக்கு சுவாமியோட டீச்சிங்ஸ்லேருந்தும் திருப்பாவை 16th to 20th பாசுரம் வரைக்கும் இருக்கிறதுலேருந்து எனக்கு விடை சொல்லியிருக்காங்க. எனக்கு மறுபடியும் ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கு. அது எனக்கு என்ன தெளிவு கிடைச்சது, நான் என்ன கேள்வி கேட்டேன், அவங்க என்ன பதில் சொன்னாங்க, பார்க்கலாம் வாங்க.
அடுத்த பாசுரத்துல பார்க்கும்போது ஆண்டாள் வந்து நப்பின்னைய கெஞ்சினான்னு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொருத்தரையா சொல்றா. கடைசியா நப்பின்னை வந்து கண்ணனோட ஒய்ஃப். அவ இருக்கிறது ஒரே ரூம். ஸோ அவ தான் ஃபைனலா ஓப்பன் பண்ணணும். அப்ப நப்பின்னைய கெஞ்சரா, ப்ளீஸ் எனக்கு அந்த கதவை திறந்து விடு நப்பின்னை.